ஆனால் தாமோதரன் சாரனுடைய அந்த முயற்சி அவருடைய வெற்றி. இதனுடைய தொடர்ச்சி வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய புனிதா அவர்கள் வந்து எவ்வளோ பிரச்சனைங்க மத்தியில் மீட்டிங் நடத்தி இதை வந்து நடத்துகிற அளவுக்கு அவங்களுடைய போராட்ட வாழ்க்கை என்பது இருக்குதுன்னா, அப்போ இந்த இடத்துல இந்த போராட்டத்தோட நடத்தக்கூடிய ஒரு போராட்ட உணர்வு எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தா அவங்க சொன்னது தான், உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு கற்றுக்கணும் தான் நான் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி நம்ம முத்துப்பாண்டி சார் வந்து அப்பப்போ வருது, ரொம்ப அழகான விஷயங்களை சொன்னார். இன்னைக்கு ரொம்ப அழகாக சொன்னார். எனக்கு ஒரு ரொம்ப நாளாக ஒரு எண்ணம் இருந்துன்னே இருந்தது, எங்கடா காணுமே அவருன்னு. இன்னைக்கு பார்த்து ரொம்ப சத்து. அதே மாதிரி காலையில் வந்து நம்ம ஜோதிமணி சார் வந்து ஒரு நியூஸ் போட்டிருந்தாரு. அந்த எனக்கு அந்த அந்த வீடியோவை பார்த்த உடனே நாலு வருஷம் பின்னால் போனால் இளமை எப்படி இருக்குன்னு பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா இருந்தா. எனக்கு கொஞ்சம் இளமை இன்னைக்கு போயிடுச்சு. அது உண்மைதான். அதெல்லாம் வந்து திரும்பி இளமையை கொண்டு வரக்கூடிய அந்த செயலை வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதே மாதிரி நம்ம சார் வந்து ரொம்ப அழகாக வந்து அந்த விஞ்ஞானபூர்வமான விஷயங்களை பற்றி சொன்னார். வசீகரன் சார் வந்து இளமையை எவ்வளோதான் போனாலும் திருப்பி கொண்டு வந்துடுறாரு, கொண்டு வந்து இளமையை உருவாக்கிறாரு. அந்த மாதிரி வந்து மனிதர்களை வந்து எந்த விதமான விருப்ப வெறுப்புக்கு அப்பால் பட்டு லாபமே பார்க்காம எந்த வித லாபமும் இல்லாம ஒருத்தர் ஒருத்தர் மகிழ்ச்சியா வாழணுன்ற எண்ணம் மட்டுமே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த திருவிக்கா பேச்சு பயிலரங்கத்துல எனக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருந்து பழகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுக்கு நான் தான் நன்றி சொல்லணும்.
ஒப்படைக்க வேண்டியது.
ஏன்னா அண்ணன் வாசு நம்ம சொன்னார், நம்ம வசீகரன் சாரு. ஆனா உண்மையா என்ன கேட்டா நான் தான் நன்றி சொல்லணும். ஏன்னா மனுஷனா வாழ்றது முக்கியம் இல்லை, ஆனா மகிழ்ச்சியா வாழ்றது ரொம்ப முக்கியம். அதுக்கான வாய்ப்பு வசதி எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை.
நிச்சயமா.
ஆனா இந்த இடத்துல கிடைச்சிருக்கிறது நமக்கு பெரிய பாக்கியம். அந்த வகையில வந்து இவ்வளவு போராட்டத்துக்கு மத்தியில இன்னும் எவ்வளவு வேலை இருக்கிறது மத்தியில எனக்கு இந்த அளவுக்கு மரியாதை செலுத்துறவங்க அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வாழ்த்து வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி. இன்று அரங்கம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. வேற யாரும் வராங்களா?
வேற இல்லைம்மா, அங்கே மையக்காரங்க அரங்கம் போனோம்.
இந்த அரங்கத்திற்கு வருகை தந்து சிறப்பித்த உறவுகள் அனைவருக்கும் என்
ஃபோட்டோ எடுத்து அண்ணே வாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
எடுத்துடலாம்.
மனமார்ந்த நன்றிகள்.
நில்லுமா, அப்படியே நில்லுமா.